இப்போ இந்த நிலம் சார்ந்த பிரச்சனைகள்லாம் முடிவு வராம இருக்கு, ஏமாத்திட்டாங்க, அந்த மாதிரியான சிக்கல்களான பிரச்சனையெல்லாம் நம்ம அம்மா கிட்ட வேணும்னா கண்டிப்பா நடக்கும் அப்படின்றாங்களேம்மா.
ஆமா, நம்ம பங்காளி நம்மளை ஏமாத்திட்டாங்க, எனக்கு வந்து எனக்கு இடம் தரணும், எனக்கு கோர்ட்ல கேஸ் போட்டு நடக்க விடுறான், அலைய விடுறான், நான் பணம் செலவு பண்ணிட்டேன், என்னால முடியலன்ற பட்சத்துல அவ காலில் போய் விழுந்தீங்கன்னா அந்த இடத்த வாங்கி கொடுக்க வேண்டியது வாராகியுடைய பொறுப்பு. நிச்சயம் உதவி பண்ணுவா. அம்மான்னு கதறி போய் காலை பிடிங்க, கண்டிப்பா வழி கொடுப்பா. என்னுடைய கஷ்ட காலங்கள்ல எதே இடம் பிரச்சனையில தமிழ்நாடு கவர்மெண்ட் அறநிலைத்துறைக்கும் எனக்கும் நடக்காத போர் இல்லை, நடக்காத பிரச்சனை இல்லை, நான் படாத துன்பம் இல்லை. தற்கொலையே பண்ணிக்கலான்னு இந்த கோயில் இடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்தது. தற்கொலையே பண்ணிக்கலான்னு போய் வாராகி காலை பிடிச்சேன். அம்மா வாராகி, எனக்கு வேற யாரும் இல்லை, இப்போதைக்கு நான் உன்னதான் நம்புறேன், எனக்கு வழி கூடு, எனக்கு வழி காப்பாத்துன்னு கேட்டுக்கிட்டேன். எண்ணி நாற்பத்தி எட்டாவது நாள் இந்த கோயிலுக்கு வழி கிடைச்சது, இந்த கோயிலுக்கு ஒரு முடிவு கிடைச்சது, இந்த கோயிலுக்கு ஒரு தீர்வு கிடைச்சது. அப்படி என்னோட வாழ்க்கையில பல அற்புதத்தை நடத்தியவள் வாராகி.